ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேச ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இப்போ மேச ராசி அன்பர்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நீதி, நேர்மை, நியாயத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. தப்பு செய்தவன் தண்ணி குடிச்சே தீரணும், தண்டனை அனுபவிச்சே தீரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ண கருத்துக்களோடு இருப்பீங்க. எந்த ஒரு காரத்துவத்தையும் பார்த்தீங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னாக்கா சரி அவங்ககிட்ட நம்ம ஏன் வாய் கொடுத்துட்டு அப்படின்ற மாதிரி விலகி வந்துடுவாங்க. ஆனால் இந்த மேசராசி என்பவர்கள் விலகி வரமாட்டாங்க. யார் செய்து நீங்கள் செய்தது தவறு தானே அப்போ அப்படின்ற சுட்டி காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த சுட்டி காட்டுறதின் ஒரே ஒரு விளைவாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பவர்களுக்கு எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். வாழ்க்கையின் தொ முடியும் காலகட்டம் வரலும் இந்த விதிகள் இருக்கும். அப்போ இந்த கலியுகத்தில் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறதுக்கு உங்களோட அறிவின் திறமையெல்லாம் ச சரி செய்துக்கிறது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களை மாதிரி தயால குணமுள்ள மனிதர்கள் இந்த உலகத்தில் பார்க்குறது மிக மிக அனு அபூர்வங்க. தனக்கு பணம் காசுகள் இருக்குதோ இல்லையோ தெரியாது, ஆனால் மற்ற நபர்கள் யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இதை கொண்டு போய் வச்சு நீங்கள் உங்களோட காரியத்தை ஃபஸ்ட்டு செய்து முடிங்க அப்படின்றது தயால குணத்தோட அவங்க கொடுத்து உதவக்கூடிய மனப்பான்மை எல்லாரும் எல்லாருக்கும் வந்துடாது. ஆனால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய ஒரு மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். அதே போல் யாரையும் அவ்வளவா எளிமையாக நீங்கள் நம்பிட மாட்டீங்க. ஆனால் நம்பின நபர்களை கடைசி வரலும் அந்த நம்பிக்கையோடையே நீங்கள் வச்சுருந்து செயல்படுறதை பார்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் குறுகிய நண்பர்கள் இருந்தாலும் அந்த அத்தனை நண்பர்களும் உங்களுக்கு சாதகமான நீங்கள் நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதுதான் இந்த மேஷராசி என்பர்களின் வாழ்க்கை தத்துவம் அப்படின்ற விதிங்க. இதில் ஒரு விளக்கங்கள் என்னன்னாக்கா அந்த முன்கோபத்தை கொஞ்சம் குறைத்தால் வாழ்க்கையில் நிறைய காரியங்களை உங்களால் சாதித்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த மேசராசி அன்பர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது ஒரு சில போராட்ட குணங்களோட கடந்த ஒன்றரை வருட காலம் இருந்திருப்பீங்கன்றதான் விதி. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த ஏப்ரல் மாதம் மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா மூன்று கிரகங்கள் பயிற்சி அடைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது மே மாதத்தில் பதினான்காம் தேதி அன்று குரு பயிற்சியும், பதினெட்டாம் மே பதினெட்டாம் தேதி அன்று ராகு கேது பயிற்சியும், மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா சனி பயிற்சி நடந்திருக்கு. இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் வருட கிரக பயிற்சிகளாக தெரியுதுங்க. அந்த மூன்று கிரக பயிற்சிகளையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதில் முக்கியமாக இந்த தமிழ் மாத பலன்களை நம்ம கண்டறியும் போது முதலாவதாக தன்னோட ராசிநாதனை நம்ம கன்சிடர் பண்ணணும். தன் ராசிநாதன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த மாதத்தின் பலன்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ உங்களோட ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார். வீடு கொடுத்த கிரகம் அந்த இடத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் வலிமை பொருந்திய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துகிட்ருக்கார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான ஒரு முயற்சிகளாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாம் படிப்பில் நிறைய மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல போய் இந்த செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் இந்த மாதத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றிருக்கிறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், கலஸ்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அதே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள், அதாவது ஜூன் பதினஞ்சிலிருந்து ஜூன் முப்பது தேதி காலகட்டம் வரலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசியிலேயே வந்து உட்கார்ந்துருக்க போகிறார். அப்போ தனாதிபதியும் குடும்பாதிபதியும் தன்னோட ராசியிலேயே வந்து உட்காந்துருக்கனால வெகு நாட்களாக திருமணமே நடைபெறலை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் கணவன் மனைவி உறவுகள் இந்த நேரத்தில் அந்யோன்ய உறவுகள் பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு முன்பாக கணவன் மனைவியுடைய ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் மோதல்களும் இருந்த காலகட்டங்கள் இருந்தது. ஆனால் இந்த மாத காலகட்டத்திலே அந்த கருத்து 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 பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கு இந்த நேரத்தில் கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதே வேளையில் இந்த மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு ஜூலை பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி காலகட்டம் வரலும் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கனால வெகு நாட்களாக நடைபெற்றிருந்த நடைபெறாமல் இருந்த ஒரு சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி அந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குது. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதனும் தனாதிபதினு சொல்லக்கூடிய குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் கலஸ்தரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த கிரகங்கள் வலிமை பொருந்தி இருக்கனால குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குல தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தன்னோட ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் சென்று தொழில் செய்தால் சிறப்பை தரும். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சனி பகவான் இன்றைய காலகட்டத்தில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல் நாட்டை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் யாராவது மேஷராசி என்பவர்கள் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் வசிக்கணும், அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே நேரத்தில் இங்கேருந்து உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் இடம் பெயர்ந்து தான் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். அதனால் வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு எந்த விதத்தையும் குறைகள் கிடையாது. அதனால் உங்களுக்கு தொழிலெலாம் மிக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புகளாகவே இருந்துகிட்ருக்கு. அது முக்கியமாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில்களாக இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும். அதே நேரத்தில் இன்றைய இந்த மாத காலகட்டத்தில் சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்கள் இணைந்திருக்கனால வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வியாபார வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உருவாகக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி ப்ரொமோஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேர காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்குன்றீங்க. ஆனால் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபாரத்தை கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டங்கள், அதே நேரத்தில் வியாபாரத்தில் கொஞ்சம் முடக்கங்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுங்க. அதனால் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம். உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீசம் பெற்று உட்கார்ந்துருக்கார். கடந்த ரெண்டரை மாத காலமாக இருந்தார். ஆனால் இன்றைக்கி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கனால உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும். அதே போல் திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக திருமணம் நிச்சயிக்கிறது படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் ஒரு காதல் திருமணம், வெகு நாட்களாக காத்துட்ருக்கேன் சார், திருமணத்துக்காக காத்துட்ருக்கோம், ஆனால் திருமணம் நடக்கலை, லவ் பண்ணிகிட்ருக்கோம், ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ சக்ஸஸ் ஆகி ரெண்டு குடும்பத்தோட ஒத்துழைப்பு கிடைக்குமானாக்கா கண்டிப்பாக இரு குடும்பத்தாரின் ச ஒத்துழைப்புகளோட இந்த நேர காலங்களில் உங்களுக்கு திருமண அமைப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கனால வெகு நாட்களில் குழந்தை பேருக்காக காத்திருந்த நபர்களுக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் ஆறாம் அதிபதி சூரியன், புதன், குருவோட இணைந்திருக்கனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மன நிம்மதி, மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக உருவாகுன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் மேலோட்டமாக பார்க்க போனோம்னாக்கா மேஷராசி என்பவர்களுக்கு அந்த லாபாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்தை நோக்கி வரதுனால நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே அழியா சொத்துக்களில் இந்த நேரத்தில் போட்டு அதன் மூலிமா ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதனால் மேஷராசி என்பவர்கள் இந்த மாத காலகட்டத்தில் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.